Good evening all. இன்னைக்கு nifty என்ன நடந்திருக்குது அப்படிங்கிறத பற்றி போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் வந்து பார்த்துடலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வரது கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா nifty கேப் அப் ஓப்பன் ஆச்சு. எஸ்டர்டே வந்து twenty four thousand seven hundred near வந்து க்ளோஸ் ஆச்சு. ஓகேங்களா? கேப் அப்ல ஓப்பன் ஆகுது அப்படின்னா நம்ம கால் ஆப்ஷன் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஓகேங்களா? ஸோ பிஃபோர் நம்ம வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து நம்ம என்ன பண்ணணும், twenty four thousand seven hundred base பண்ணி அந்த ப்ரீமியத்தை வந்து கூட்டி ரெசிஸ்டன்ஸாகவும் புட் ப்ரீமியத்தை வந்து மைனஸ் பண்ணி நம்ம சப்போர்ட்டாகவும் மார்க் பண்ணிக்கிட்டோம். அதே மாதிரி சிந்தட்டிக் ஃபியூச்சர், வீக்லி ஃபியூச்சர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கரண்ட் ஸ்ட்ரைக் ப்ரைஸோட காலுக்கும் புட்டுக்கும் உள்ள வித்தியாசம் அதை வந்து அந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸோட ஆட் பண்ணிக்கிட்டோம்னா ஸோ இது வந்து சிந்தட்டிக் ஃபியூச்சர் அப்படின்வாங்க. ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ஃபர்ஸ்ட் ஃபைவ் மினிட் வந்து இந்த சிந்தட்டிக் ஃபியூச்சர் கீழே தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்படி இருக்கும்போது நமக்கு ஃபர்ஸ்ட் வந்து புட்டு தான் நமக்கு வந்து மொமெண்டம் வந்து கொடுக்கும். நமக்கு எடுத்ததுமே வந்து பார்த்தீங்கன்னா கேண்டில் வந்து நல்ல ஒரு மொமெண்டம் வந்து ஃபர்ஸ்ட் ஃபைவ் மினிட்ல வந்து கொடுத்துருச்சு. ஓகே, அப்போ ஃபர்ஸ்ட் ஃபைவ் மினிட் வந்து க்ளோசிங் வந்து பார்த்தீங்கன்னா near twenty four thousand seven hundred கிட்ட க்ளோஸ் ஆகுது. ஸோ அப்போ அதை பேஸ் பண்ணி நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா twenty four thousand six hundred put ஆப்ஷனையும் twenty four thousand nine hundred call ஆப்ஷனும் நம்ம வந்து எடுத்துருந்தோம். ஓகே, ஸோ அப்போ அதில் என்ன நடந்திருக்குது அப்படிங்கிறது பார்த்துருவோம். டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்ல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன் டென்லேருந்து ஃபர்ஸ்ட் ஃபைவ் மினிட்லேயே வந்து நியர் வந்து ஒன் எயிட்டி கிட்ட போயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ப்ராப்பரான என்ட்ரி வந்து கிடைக்கல. ஏன்னா இந்த ஃபாஸ்ட் மூமெண்டம் வந்து யாராலையும் வந்து கேப்சர் பண்ண முடியாது. ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம கால் ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா twenty four thousand nine hundred இந்த இடத்துல வந்து ஒன் டுவெண்ட்டி பை ப்ரைஸ் வந்து சொல்லியிருந்தேன். இங்கேருந்து டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி சொல்லியிருந்தேன். ஓகே, ஸோ நமக்கு என்ன ஆச்சுன்னா ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் வரைக்கும் போயிட்டு மறுபடியும் அப்படியே ரிவர்சல் ஆயிடுச்சு. ஓகே, டார்கெட் வந்து ஹிட் ஆகல, ஒரு பதினஞ்சு பாயிண்ட்ல வந்து ஹிட் ஆகல. ஒரு சிலர் வந்து எடுத்து இங்கேயே ப்ராஃபிட் வந்து புக் பண்ணியிருந்தீங்க. ஓகே, ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து twenty four thousand eight hundred call வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். பட் இந்த ட்ரேட் வந்து நம்ம எடுக்கலை. ஓகே, ஸோ ஏன் எடுக்கலை அப்படின்னா இந்த இடத்துல இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி அப்படிங்கிறது நான் வந்து பை ப்ரைஸு, டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா டூ டுவெண்ட்டி அப்படிங்கிறது சொல்லியிருந்தேன். நமக்கு ப்ரீமியமாக அந்த அளவுக்கு இருந்தது. ஆனால் இந்த ட்ரேட் வந்து நம்ம எடுக்காததுக்கு காரணம் என்ன அப்படின்னா இது வந்து ஒன் டுவெண்ட்டி அப்படின்ற இடத்துல இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பாடி வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் ஓவர் ஆயிருக்குது. ஓகே, ஸோ பாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒன் டுவெண்ட்டியில் வந்து ரிஜெக்ஷன் தான் வைக்கணுமே தவிர விக்கு தான் இருக்கணுமே தவிர இந்த மாதிரி வந்து பாடி வந்து இருக்கக்கூடாது. ஸோ that இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரேட் வந்து எடுக்கல. ஸோ அடுத்ததாக வந்து நம்ம வந்து twenty four thousand seven hundred call option வந்து எடுத்திருந்தோம். ஸோ அதுலேயும் வந்து நம்ம என்ன எடுத்திருந்தோம் அப்படின்னா நூற்றி இருபது ரூபா வந்து பை ப்ரைஸும் டார்கெட் வந்து சேம் ஒன் எயிட்டி தான் நம்ம வந்து கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறமா ஹண்ட்ரட் ருபீஸில் வந்து வரும்போது மறுபடியும் இதில் வந்து ஆட் பண்ண சொல்லியிருந்தோம். பட் ஆட் பண்ணும்போது கூட வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் நமக்கு வந்து லாஸில் தான் முடிஞ்சுது. ஓகே, ஸோ என்ன லாஸில் ஏன் முடிஞ்சுது, நமக்கு வந்து புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ப்ரீமியம் வந்து இறங்கியும் நமக்கு வந்து காலில் வந்து சுத்தமாக மொமெண்டம் வந்து இல்லை அப்படின்னா என்ன ரீசன் அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் டிகே தான். ஓகேங்களா? ஸோ ப்ரீமியம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற ப்ரீமியத்தோட ரொம்ப எக்ஸஸாக தான் இருந்தது. ஆல்மோஸ்ட் ஃப்ரைடே இருக்க வேண்டிய ப்ரீமியத்தோட இன்னைக்கு வந்து அதிகமாக இருந்தது. ஓகேங்களா? ஸோ செகண்ட் ஹாஃப் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரீமியத்தை வந்து கரைச்சி விட்டான். அதனால தான் இன்னைக்கு நம்ம வந்து ப்ராஃபிட்டும் பண்ண முடியல. ஸோ நமக்கு வந்து கால் ஆப்ஷனில் டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்ல மட்டும்தான் ஒரு ப்ராப்பரான என்ட்ரி கிடச்சிது. மற்றபடி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மொமெண்டம் வந்து கொடுக்கல. அதே சமயம் நீங்கள் வந்து புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த strike twenty four thousand six hundred மட்டும்தான் நான் வச்சுட்டு இருக்கேனே தவிர வேற எந்த ஸ்ட்ரைக்கும் நான் புட்டில் வந்து மாற்றலை. ஓகே, ஸோ நம்ம வந்து புட் ஆப்ஷனும் நம்ம எடுக்கிற அளவுக்கு நமக்கு வந்து எந்த மொமெண்டமும் வந்து இதில் கொடுக்கல. ஓகேங்களா? ஸோ அதனால தான் நம்ம வந்து புட் ஆப்ஷன் வந்து எடுக்கலை. ஸோ நான் வந்து டூ ஹண்ட்ரட்லேருந்து செல்லு தான் நான் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஓகே, ஸோ நமக்கு டூ ஹண்ட்ரட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒன் டென் டார்கெட் சொல்லியிருந்தேன். இது வந்து ஒரு நூற்றி அஞ்சு ரூபா நூற்றி பதினஞ்சு ரூபா வரைக்கும் வந்திருக்குது. ஓகே, ஸோ இதோட ஃபாஸ்ட் மூமெண்டம் வீடியோவும் அட்டாச் பண்ணியிருக்கிறேன். ஸோ பாருங்கள்.
ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So thank you very much. Have a nice day.